நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து சமீபத்தில் சரத்குமார் அவர்களுடைய மகளான வரலட்சுமியோட திருமண விழாவில் பங்கேற்றிருந்தாங்க. திருமண ரிசப்ஷனுக்கு தலைவர் போயிருந்தாங்க. அது ஒரு பிரபல ஹோட்டலில் நடந்தது. அங்கே வந்து தலைவர் வரலட்சுமியோடையோ அல்லது மாப்பிள்ளையோடையோ எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் எதுவுமே வெளியாகாமல் இருந்தது. இப்போது பார்த்திங்கன்னா ஒரு சில புகைப்படங்கள் வெளியாகிருக்கு. அதுலேயும் தலைவர் சரத்குமாருடன் இருக்கும் புகைப்படமும் தலைவர் வந்து வரலட்சுமி அவர்களுடன் இருக்கும் புகைப்படமும் இப்போது வெளியாகி சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவர் இவங்க கல்யாணத்துக்கு போனது வந்து அவங்க ஃபேமிலி எல்லாத்துக்குமே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருந்திருக்கும். தலைவரே அவங்க கல்யாணத்துக்கு போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டமான விஷயந்தான். அது வந்து அவங்க ஃபேஸை பார்க்கும்போதே தெரியுது. அதுலேயும் வரலட்சுமிலாம் நான் தலைவரோட ஃபேன் கேர்ள் அப்படிங்கிற மூமெண்ட்டில் இருக்காங்க. தலைவரோட கையை கெட்டிமாக பிடிச்சிருக்காங்க. இந்த பிக்சரை பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. தலைவரும் ரொம்ப ஹாப்பியாக அவங்கள வந்து வாழ்த்திட்டு வந்திருக்காங்க.